ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால், இப்போ இது ஆண் ஜாதகமாக எடுத்துக்கோங்க. ஏழாம் அதிபதி 11ல் இருக்கு அவருக்கு அப்படின்னா, இவர் தன்னுடைய மனைவி அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் அல்லது அதிகமாக சொத்து வைத்திருக்க வேண்டும், ஏதோ ஒரு விதத்தில் பணமோ சொத்தோ மனைவி மூலமாக வர வேண்டும் என்று நினைப்பார். அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே இது பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி 11ல் இருந்தாலும் தன்னுடைய கணவன் வந்து அதிகமாக சம்பாதிக்கணும், சொத்து வேணும்னு அந்த பெண் நினைப்பார்கள். இப்படி 7 11 தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு இது கிடைக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கிறக்கூடிய அந்த ஆணினுடைய ஜாதகத்திலேயோ பெண்ணினுடைய ஜாதகத்திலேயோ அந்த மாதிரி தன்னுடைய பார்ட்னர் அதிகமாக சம்பாதிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக பிரிவுகள் கூட வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும்.